ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில்
பிரசவ லேகிய மருந்து பொடிக்கு என்னெல்லாம் மருந்து பொருட்கள் எடுக்கணுங்கிறத பார்க்கலாம்.
இதுதான் பிரசவ லேகிய மருந்து பொடி. எல்லா மருந்து பொருட்களும் சேர்த்து நல்லா காய வச்சு மில்லில் கொடுத்து திரித்து வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு வைத்தியசாலையில் வேலை பார்க்கக்கூடியவங்க தான் இந்த மருந்து பொருட்களெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி தந்த மெத்தடின் படி நானும் எல்லா மருந்து பொருட்களும் எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த மருந்து பொருட்களை நல்லா காய வச்சு மில்லில் கொடுத்து திரித்து பவுடர் ஆக்கிய பிறகு லேகியம் கிண்டணும்.
வீட்டில் மிக்சிலெல்லாம் இது திரிக்க முடியாது. இந்த மருந்து பொருட்களெல்லாம் சேர்த்து லேகியமும் ரெடி பண்ணினேன். நல்லா சூப்பராக வந்தது. இந்த பிரசவ லேகிய மருந்து பொருள் என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத கிராம் கணக்குப்படி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். தேர் மஞ்சள் 50 கிராம், தலைவெட்டுக்கொடி 10 கிராம். இது கடுகு ரோஹிணி. பாருங்கள், எந்த விதத்துலையும் இது உடையாது, நல்லா காயணும். கடுகு ரோஹிணி 10 கிராம், தானிக்காய் 10 கிராம், வசம்பு 5 கிராம். எல்லாத்தையும் நல்லா காய வைக்கணும். பாருங்கள், உடைக்கவே கஷ்டமாக இருக்குது. இது அதிக ஃப்ளேவர் ஆட்டம் இருக்கும். கரிஞ்சீரகம் 10 கிராம், சிறு தேக்கு 10 கிராம், 10 கிராம். இது கரிஞ்சீரகப்பட்டை 15 கிராம். கையில் எடுத்து பார்க்க வெயிட்டாக இருக்குது. திப்பிலி 10 கிராம். இது கார்போக அரிசி, சம்மங்கி விதை அப்படின்னு 2 பெயர் இருக்குது. கார்போக அரிசி இப்படி தான் இருக்கும். கார்போக அரிசி 50 கிராம். இது நறுக்கு மூலம், நறுக்கு மூலம் 10 கிராம். வாய்விலங்கம் 10 கிராம், கிராம்பு 10 கிராம். வலம்புரிக்காய், இடம்புரிக்காய் இப்படி ரெண்டும் இதில் இருக்குது. வலது பக்கம் இருந்து முறுக்கு வரக்கூடியது வலம்புரிக்காய், இது வலம்புரிக்காய். இடது பக்கமாக போகக்கூடிய முறுக்கு இது இடம்புரிக்காய். இடம்புரிக்காய்க்கும் வலம்புரிக்காய்க்கும் வித்தியாசம் இருக்குது, பார்த்தா நமக்கு புரியும். இந்த ரெண்டு காயிலையுமே 10 கிராம் எடுக்கணும். பெருஞ்சீரகம் 10 கிராம். நம்ம சமையலுக்கு அதிகமாக இந்த பெருஞ்சீரகம் யூஸ் பண்ணுவோம். அமுக்ரான் கிழங்கு 10 கிராம். இப்படி குச்சி குச்சியாக இருக்குது. அக்கரா 10 கிராம்.
பற்பாடகம் 10 கிராம். சின்ன சின்ன புல்லு மாதிரியே இருக்குது. கசகசா 25 கிராம். நயம் கசகசாவாக இருக்கணும். ஒரு சில கடையில் கசகசான்னு கேட்டிங்கன்னா ஒரிஜினல் கிடைக்காது. பாசி மாதிரி முத்து முத்தான கசகசா தருவாங்க. இந்த மாதிரி கசகசால தான் பால் வரும். ஏலக்காய் 10 கிராம். நம்ம வீட்டு கிச்சனில் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. வெந்தயம் 25 கிராம். சீரகம் 10 கிராம். இது பரசினார் அரிசி 10 கிராம். ஒரு சில பேர் அரிசினார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. பரசினார் 10 கிராம்.
ஓமம் 25 கிராம். கேஸ் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது.
25 கிராம் மல்லி. இதுவும் நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடியது.
ஜாதிப்பூ 5 கிராம்.
ஜாதிக்காய் 1. இதில் தோடு இருக்குது. உள்ளாடி உள்ள பருப்பு தான் எடுக்கணும். இதை உடைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். தோடு தனியாக வந்துட்டுது. இந்த பருப்பு தான் நமக்கு தேவை. இந்த ஒரு ஜாதிக்காயும் உடைச்சி போடுதேன். தோடு வேஸ்ட் பண்ணிட வேண்டியதான். இதையும் இந்த மருந்து பொருட்களோடு சேர்க்கலாம். எல்லா பொருட்களிலேயும் உப்பு சேர்க்கணும். இந்த மருந்து பொருட்களுடன் உப்பு சேர்க்கணும். 1 ரூபாய் இந்துப்பு. லவங்கப்பட்டை 10 கிராம். ஆலியா 10 கிராம். சித்திரத்தை 10 கிராம். நல்ல மிளகு 25 கிராம். கடுகு 25 கிராம். கலர்ச்சிக்காய் 4. இது சின்னதாக இருப்பதனால 4 எடுத்திருக்கேன்.
இது களைச்சி கொட்டை. இது தெள்ளு கொட்டை.
இதை காய வச்சு மேலே உள்ள தோட்டை நீக்கிடணும். உள்ளாடி உள்ள பருப்பு தான் எடுக்கணும். இது 1 போதும். இது கொஞ்சம் கசப்பு தன்மை தரக்கூடியது. தெள்ளுக்கொட்டை 1. சதகுப்பை 25 கிராம். சுக்கு 25 கிராம். இது கேஸ் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது. வெப்பால் அரிசி 5 கிராம். இது நெல்லை விடவும் கொஞ்சம் பெருசு பெருசாக நெல் மாதிரியே இருக்குது. வால் மிளகு 5 கிராம். நல்ல மிளகு போலயே மிளகு இருக்குது. சின்ன சின்னதாக வால் இருக்குது.
கடுக்காய் 10 கிராம், கிரசாணி ஓமம் 10 கிராம், அதிவிடயம் 5 கிராம், கற்கட சிங்கி 10 கிராம்.
இது ஒரு பூ மாதிரி இருக்குது. பூ வந்து நல்லா காய்ந்து ஹார்டாக இருக்குது.
காயம் 5 கட்டி.
மருந்து கடையிலேயே இந்த மாதிரி கட்டி கட்டியாக காயம் தந்தாங்க. இந்த 5 கட்டியையும் அப்படியே சேர்க்கலாம். வெண்கடுகு 10 கிராம், மாசிக்காய் 2. வைத்தியர் சொல்லித்தந்த மெத்தடின்படி மொத்தம் 46 மூலிகை பொருள் சேர்ந்திருக்கு. ஒரு சில காய் ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துருக்கோம். இதை எல்லாமே உடச்சி தான் இதில் சேர்க்கணும். இந்த மருந்து பொருட்கள் எல்லாத்தையும் 3-4 நாட்கள் நல்ல வெயிலில் காய வச்சு மில்லில் கொடுத்து திரித்து எடுக்கணும். பாருங்கள், கொட்டை ஐட்டம்ஸ் எல்லாம் உடச்சி அதனுடைய பருப்பு சேர்த்துருக்கேன். நல்லா காய வச்சு மில்லில் கொடுத்து திரித்து பிரசவ லேகிய மருந்து பொடி ரெடி ஆயிட்டு. பாருங்கள், இந்த பவுடரை வச்சு லேகியமும் கிண்டி எடுத்துட்டேன். அடுத்த வீடியோவில் லேகியம் எப்படி கிண்டணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.